Vidyasree Subramaniam, thought for the day. ஒரு தாத்தாவும் பேத்தியும் பேசிட்டு இருக்காங்க. பேத்தி கேட்குறாங்க, தாத்தா எனக்கு போர் அடிக்குது தாத்தா, எனக்கு ஏதோ லைஃப்ல வேல்யூபிளான ஸ்டோரி சொல்றீங்களா அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு வேல்யூபிளான ஸ்டோரி வேணுமா? ஓகே நான் சொல்கிறேன். நீ என்ன பண்ண அப்படின்னா, இங்கே பக்கத்தில் இருக்க எல்லா வீட்டுக்கும் போய் சொல்லு, எங்கள் வீட்டில் இருக்கிற ஆஸ்ட்ரிச் வந்து தங்க முட்டை இடுது, அந்த தங்க முட்டை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது, நாங்கள் வந்து இப்போ வந்து மல்டி மில்லியனர் எங்கள் தாத்தா ஆக போறாருன்னு போய் சொல்லு, எல்லாரும் வந்து ஆச்சரியமா வந்து பார்ப்பாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னோடனே இந்த பொண்ணு போய் என்ன பண்ணுது, போய் எல்லார் வீட்லேயும் போய் சொல்லுது, எங்கள் வீட்டில் இருக்கிற ஆஸ்ட்ரிச் வந்து தங்க முட்டை இடுது, பெரிய பெரிய முட்டையாக வருது, எங்கள் தாத்தா வந்து மல்டி மில்லியனாக ஆக போறாரு, அவர் பேங்க் அக்கௌண்ட்ல ஃபுல்லாக பணமாக இருக்க போகுது, நாங்கள் இந்த கார் வாங்க போகிறோம் அந்த கார் வாங்க போகிறோம் பெருமையாக சொல்லுது. பெருமையாக சொன்னோன்னே எல்லாம் தலை தலையை ஆட்டிட்டு கேட்டுட்டு யாருமே எதுவும் சொல்லலை. இந்த பொண்ணு வந்துடுது. வந்தோடனே இந்த பொண்ணு தாத்தாட்ட கேட்குது, தாத்தா நான் எல்லாத்துக்கிட்டையும் போய் தங்க முட்டை அந்த கதையை சொன்னேன், எல்லாம் தலை தலையை ஆட்டினாங்க, நீ யாருமே எதுவும் சொல்லலை அப்படின்னோடனே, சரி உனக்கு இன்னொரு நாளுக்கு வேற ஒன்று சொல்கிறேன் அப்படின்னோடனே, நீ போய் இதை போய் மற்றவங்க வீட்டில் போய் சொல்லணுன்னே அந்த பொண்ணு போய் மற்றவங்க வீட்டில் சொல்லுது. தாத்தா என்ன சொல்லி கொடுக்குறாருன்னா, நம்ம வீட்டில் இருந்த முட்டையும் ஆஸ்ட்ரிச்சையும் ஒரு திருடன் வந்து கொன்று போட்டு அந்த முட்டையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு நீ போய் சொல்லு, தாத்தா அழுதுகிட்டே இருக்காருன்னு போய் சொல்லு அப்படின்னோடனே இந்த பொண்ணு போய் எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்லுது, எங்கள் தாத்தா அழுதுகிட்டே இருக்காங்க, நேற்று நைட் வந்து ஒரு திருடன் வந்து எங்கள் ஆஸ்ட்ரிச்சை வந்து தூக்கிட்டு போயிட்டான், ஆஸ்ட்ரிச்சை கொன்று போட்டு போயிட்டான், போகும்போது எங்கள் தங்க முட்டையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க, தாத்தா திருப்பி வந்து பழைய நிலைக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் வர ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் வர ஆரம்பிச்சு இவரை வந்து என்னாச்சுங்க என்னாச்சுங்கன்னு கேட்டோடனே இவர் வந்து இல்லைங்க ஒன்றும் இல்லை இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே பைத்தியக்கிட்ட சொன்னாரு, இப்போ உனக்கு புரிஞ்சுதா வாழ்க்கையோட தத்துவம் அப்படின்னோடனே, என்ன தாத்தா எனக்கு புரியல, உங்களுக்கு வந்து நல்லா இருக்கு, நிறைய தங்க முட்டை இருக்கு அப்படின்னு நான் சொன்னோன்னு நான் நினச்சி எல்லாரும் வந்து அந்த உங்க தங்க முட்டையை பார்க்க வருவாங்கன்னு நினைச்சேன், ஆனால் யாருமே வரல, ஆனால் இப்போ வந்து தங்க முட்டை காணா போச்சு திருடு போச்சு அப்படின்னு சொன்னோடனே எல்லாருமே வராங்க, எனக்கு புரியலையே தாத்தா அப்படின்னோடனே அப்போ அவரும் சொல்றாரு, நிறைய பேருக்கு நம்மளோட வாழ்க்கை நல்ல நிலைமையில இருக்கும், நல்லா பண்றோம், நல்லா செழிப்பா இருக்குங்கிற விஷயம் நிறைய பேருக்கு காதுக்கு பிடிக்காது, அவங்க ரொம்ப அதை அப்ரிஷியேட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஒரு விரக்தியில இருக்கோம், கஷ்டத்துல இருக்கோம் அப்படின்னா அது எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எல்லாரோட Success ஸ்டோரியும் எல்லாருக்குமே பிடிக்காது, எல்லாரோட ஒரு சேட் ஸ்டோரி தான் எல்லாருக்கும் பிடிக்கும். ஈவன் நீ டிவி சீரியலில் பாரு, ஒரு சினிமா பாரு, எல்லாத்துலேயுமே ஒரு Success ஸ்டோரி பெருசாக வெற்றியாக வராது. ஆனால் ஒரு சேட் ஸ்டோரி, ரொம்ப இமோஷ்னலாக இருக்க ஸ்டோரி தான் ஹிட் ஆகும். ஏன்னா பீப்புள் வந்து will like other people's sad emotions more than happy emotions அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பொண்ணு கேட்குது, எனக்கு நல்லா புரியலையே தாத்தா அப்படின்னோடனே, நீ என்ன விஷயத்துல நீ சந்தோஷமா இருக்கியோ, உன்னோட வளர்ச்சியை போய் மற்றவங்ககிட்ட சொல்றியோ மற்றவங்களுக்கு பிடிக்காது. அதனால நீ வந்து மற்றவங்ககிட்ட நீ என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறியோ சிந்திச்சு யோசனை பண்ணி ஷேர் பண்ணு. உன்னோட ஹாப்பியான விஷயங்கள் யாருக்குமே பிடிக்காது, எல்லாருக்குமே உன்னோட சேடான விஷயங்கள் தான் பிடிக்கும். அதனால உன்னோட வளர்ச்சியோ உன்னோட கனவுகளோ உன்னோட எதிர்பார்ப்போ இதெல்லாம் நீ மற்றவங்களோட ஷேர் பண்ணாத, அவங்க சின்சியராக அதை கேட்க மாட்டாங்க. ஆனால் உன்னோட பிரச்சனையை சொல்லு, எல்லாருக்குமே பிடிக்கும், எல்லாரும் கேட்பாங்க. ஸோ நீ யார்கிட்ட எதை பேசினாலும் எதை பேச போகிறோன்னு சொல்லிட்டு திங்க் பண்ணி பேசு அப்படின்னு ஒரு சொன்னோடனே இந்த பேத்தி வந்து ஓகேங்க தாத்தா அப்படின்னு சொல்லி தலையாட்டுது. இந்த ஸ்டோரி உங்களுக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட ஸ்டோரியை போடுங்க. ஓகேயா?